Tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் seventh sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பின் பதினைந்து மடங்கும் சமம் எனில் இருபத்தி நான்காவது உறுப்பின் ஆறு மடங்கானது பூஜ்ஜியம் என நிறுவுக. இப்போ நமக்கு கூட்டுத்தொடர் வரிசைன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் ஒன்பதாவது உறுப்பு ஒன்பது மடங்கும் பதினைந்தாவது உறுப்பு பதினஞ்சு மடங்கும் சமம் ஈவனு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன கேட்டிருக்காங்க, இருபத்தி நான்காவது உறுப்புக்கான ஆறு மடங்காக வந்து நம்ம எடுக்கும் போது பூஜ்ஜியம் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. நிரூபிக்கலாமா? இப்போது பொது உறுப்பு T N equal A plus N minus ஒன்றே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பதாவது உறுப்பத்தையும் ஒன்பது மடங்கு கொடுத்துருக்காங்களா. அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது டி நைன் எழுதலாமா? இதுக்கு மீன் பார்த்தா இப்போ ஒன்பதாவது, இப்போ டி நைன்னா ஒன்பதாவது உறுப்பு ஒன்பது மடங்குன்றதுனால ஒன்பது போட்டிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல் அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, பதினைந்தாவது உறுப்பு பதினைந்து மடங்கு. அப்போது பதினஞ்சு இன்ட்டு டி ஃபிஃப்டின்னு வருமா? இப்போ டி பதினஞ்சுன்னா பதினஞ்சாவது உறுப்பு பதினஞ்சு மடங்குன்றதுனால முன்னாடி பதினஞ்சு போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போது அப்புறம் இது என் வந்து ஒன்பது, இங்கே என் வந்து பதினஞ்சா. இதை பொது உறுப்புக்கான ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்போ அப்ளை பண்ணும்போது என்ன வரும், இந்த ஒன்பதுன்றது அப்படியே வரும், இன்ட்டு ஏ அப்படியே வரும், ப்ளஸ் என்னன்னா ஒன்பது, ஒன்பது மைனஸ் ஒன்று இன்ட்டு டின்னு வருமா? ஈக்குவல் பதினஞ்சு இன்ட்டு இப்போது என் வந்து பதினஞ்சு, அப்போ ஏ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று வருமா இன்ட்டு டி. இப்போது ஒன்பது அப்படியே வந்துடும், இன்ட்டு ஏ ப்ளஸ் இப்போ ஒன்பது மைனஸ் ஒன்று இப்போ லெஸ் பண்ண என்ன ஆகும், எட்டு ஆகுமா? இப்போ எட்டு டி ஈக்குவல் பதினஞ்சு இன்ட்டு ஏ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று பதினாலா, அப்போ பதினாலு டி. இப்போ இந்த ஒன்பது பெருக்கல் இருக்கா, உள்ள எடுத்து பெருக்கலாமா? பெருக்கும் போது ஒன்பது இன்ட்டு ஏ ஒன்பது ஏ ப்ளஸ் ஒன்பது இன்ட்டு எட்டு டி, ஒன்பது எட்டையும் பெருக்கும் போது எழுபத்தி ரெண்டு ஆகுமா? அப்போ எழுபத்தி ரெண்டு டி ஈக்குவல் சேம் அதே போல் பதினஞ்சு எடுத்து ரெண்டு டைம் கூட பெருக்க போகிறோம். பதினஞ்சு இன்ட்டு ஏ பதினஞ்சு ஏ ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு பதினாலு பெருக்கும்போது பாருங்கள், ஐநாங்க இருபது, ஜீரோ, மீதி ரெண்டு பாருங்கள், ஒரு நாள் நாங்கள் மீதி ஆ ரெண்டு நாலு ஆறு, ஒன்றுன்னும் போது நமக்கு அந்த டைம் அப்படியே வந்துடும். அப்போ என்னாகும், ஜீரோ ஒன்று ரெண்டு இரநூத்தி பத்து வருமா? அப்போ இரநூத்தி பத்து டி. சரிங்களா? இப்போ இந்த டேர்ம் எல்லாம் ஒரே பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாமா? இந்த டேர்ம் ஒரு பக்கம் போகும்போது இங்கே ஜீரோ ஆயிரும். அப்போ ஒன்பது ஏ ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு டி ப்ளஸ் பதினஞ்சு ஏவாக இருக்கிறது இந்த பக்கம் வந்தால் மைனஸ் பதினஞ்சு ஏவாக மாறுமா?
ப்ளஸ் இரநூத்தி பத்தாக இருக்கிறது மைனஸ் இரநூத்தி பத்து ஆகுமா? இரநூத்தி பத்து டி ஈக்குவல் ஜீரோ. இப்போ ஒன்பது ஏ மைனஸ் பதினஞ்சு ஏ. இப்போ லெஸ் பண்ணால் பதினஞ்சில் ஒன்பது போயிடுச்சுன்னா ஆறா? அப்போது மைனஸ் ஆறு ஏ. அடுத்து பாருங்கள், மைனஸ் இரநூத்தி பத்து டி ப்ளஸ் எழுபத்தி ரெண்டு டி. இப்போ லெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? நூற்றி முப்பத்தி எட்டுன்னு வருமா? நூற்றி முப்பத்தி எட்டு டி. பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் ஈக்குவல் ஜீரோ. இப்போ உங்கள் ரெண்டு மைனஸ் இருக்கா, என்ன பண்ணலாம்? மைனஸால் பெருக்கிடலாமா? இப்போ மைனஸால் பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ ப்ளஸ் ஆறு ஏ ப்ளஸ் நூற்றி முப்பத்தி எட்டு டி ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இப்போ ரெண்டு டேர்ம்லேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஆறை வெளியே எடுத்துடலாமா? இப்போ ஆறை வெளியே எடுத்துட்டா உள்ள ஏ மட்டும் இருக்கும். ஏ இன்ட்டு ஆறு ஆறு ஏ ப்ளஸ் அப்போது நூற்றி முப்பத்தெட்டில் எத்தனை ஆறு இருக்குது? இருபத்தி மூணு ஆறு இருக்குது. இருபத்தி மூணு இன்ட்டு ஆறு நூற்றி முப்பத்தி எட்டு டி ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இப்போது இந்த ஏ ப்ளஸ் இருபத்தி மூணு டின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து பொது உறுப்பு வடிவத்தில் நம்ம எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? ஆறு இன்ட்டு டி இருபத்தி நாலுன்னு எழுதுவோமா? Equal zero. ஏ எப்படி இதை வந்து ஆறு இன்ட்டு டி இருபத்தி நாலு டின்னு எழுதுறோம்னா, இப்போ பொது உறுப்புக்கான ஃபார்முலா என்ன? T N equal A plus N minus one டியா. இதில் ஏ அப்படியே வந்துடும். இங்கே என் இங்கே இருபத்தி மூணு இருக்குது. அப்போது இங்கே என் என்ன மதிப்பு வரும்? இருபத்தி நாலுன்னு வருமா? ஏன்னா இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று, இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு டி, இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று கழிச்சா எவ்வளோ? இருபத்தி மூணா? அப்போ எடுத்து எழுதுனா என்ன வரும்? ஏ ப்ளஸ் இருபத்தி மூணு டி. இப்போ இங்கே என் இருபத்தி மூணு போது இங்கே என்ன வரும்? டி இங்கே இருபத்தி நாலுன்னு தானே வரும். டி இருபத்தி நாலு. இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பர் தான் இங்கே வரும். சரிங்களா? அப்போது அதுபடி பார்க்கும்போது அப்போது த ஃபோர் ஒன்பது இன்ட்டு டி நைன், இங்கே ஒன்பதாவது உறுப்பின் ஒன்பதாவது மடங்கு பார்த்தீங்கன்னா இப்போ T nine into T nine எழுதுவோமா? அடுத்து பதினஞ்சு into T nine sorry T fifteen அப்படின்னும் போது எனில் இப்போது இருபத்தி நா நாலாவது உறுப்பின் ஆறாவது மடங்கு பூஜ்ஜியம் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? அப்போ டி டுவெண்ட்டி ஃபோர்ன்றது இப்போ இருபத்தி நாலாவது உறுப்பு ஆறாவது மடங்கு பூஜ்ஜியம் என நிறுவப்பட்டது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.